ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுன்னு இருக்கோம். இன்றைய தினம் 151வது நாமாவளியாக ஓம் கார்த்திகேயாய நமஹ. முருகப்பெருமானுடைய திரு அவதாரத்தில் 6 கார்த்திகை பெண்களும் குழந்தையாக முருகப்பெருமானை எடுத்து வளர்த்து ஆளாக்கியதால் முருகப்பெருமானுக்கு கார்த்திகேயன்னு ஒரு பெயர் உண்டு. பல நாமத்தில் கார்த்திகேயன் அப்படின்றது முருகனுடைய பெயர். முருகன் ஜோதி பிழம்பாக வெளிப்பட்டு சரவண பொய்கை அடைகிறார். சரவண பொய்கை அம்பாள் ஸ்நானம் பண்ண விசேஷமான அந்த தடாகம் சரவண பொய்கை, தர்பை வனம் இருக்கக்கூடிய அந்த பொய்கை, அம்பாள் ஸ்நானம் பண்ண அந்த விசேஷமான ஜலம், அதில் அந்த அக்னி பட்டு 6 குழந்தைகளாக வெளிப்படுறார். அப்பேற்பட்ட அந்த 6 குழந்தைகளையும் வளர்ப்பதற்காக பரமேஸ்வரன் இந்த கார்த்திகை கிருத்திகா நட்சத்திரம் அந்த 6 பேரையும் அழைத்து அவளுக்கு கட்டளை இடுறார். அப்பேற்பட்ட அவ தவ பயனால் அவ முருகப்பெருமானுக்கு பால் கொடுத்து சீராட்டி பாராட்டி அந்த குழந்தைய வளர்க்குறாளாம். அந்த முருகப்பெருமானும் குழந்தையாக இருந்து நிறைய திருவிளையாடல்கள்லாம் பண்ணுறார். அதனால தான் அந்த கிருத்திகா நட்சத்திரத்தை அன்னைக்கு விரதமாக இருக்கிறவளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்றது அவள் கிருத்திகா நட்சத்திரங்கள் வாங்கிய வரம். அதனால் அந்த பாக்கியம் கிடைக்குமா அவளுக்கு முருகப்பெருமானை வளர்க்கக்கூடிய பெரும் பாக்கியம் கிடைத்தது. அதை கந்தபுராணம் அவ்வளோ அழகாக வர்ணிக்கும். அப்படி அந்த முருகன் அந்த கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால் கார்த்திகை என்ற பெயர் உண்டு. அதை கந்தர் அலங்காரத்தில் அழகாக வர்ணிப்பார். அவருடைய பல திருவிளையாடல்கள் பால லீலைகளில் பார்த்தோம் அப்படின்னா, பாலுக்காக சில குழந்தைகள் கை காலை உதைச்சி அழுது அடம் பிடிக்கும். அப்போ இவர் முருகப்பெருமான் அடம் பிடிக்கும் போது என்னாச்சுன்னா, கடல் அழுதுதான், குன்று அழுதுதான், சூரர்கள்லாம் அழுதாலாம். என்னமோ நமக்கு பயம் வந்துடுது, இந்த உலகமே நடுங்குதே அப்படின்னு, பூமியெல்லாம் ஆடுதேன்னு அவெல்லாம் பயந்துட்டாலாம். அதை சொல்லுவார், திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திரு முளைப்பால் அருந்தி சரவண பூந்தொட்டில் ஏறி அருவர் கொங்கை விரும்பி கடலழ குன்றழ சூரழ விம்மி அழும் குருந்தை குறிஞ்சி கிழவன் என்று ஓதும் குவலயமே அப்படின்னு வர்ணிக்கிறார். அதாவது திருந்த புவனங்கள், அதாவது ஆன்மாக்கள் ஆணவ மலத்திலிருந்து நீங்கி திருந்துவதற்காகவே புவனங்கள் ஈன்றவள் யார் அப்படின்னா, உலங்கள் யாவையும் ஈன்று அருளிய பொன் பாவை யார் அப்படின்னா தங்க சிலை மாதிரி இருக்கக்கூடியவெல்லாம் பராசக்தி. அப்பேற்பட்ட திருமுலைப்பால் தெய்வீகமாக அந்த ஞானத்தை ஞானப்பாலை அருகிய பருகிய அந்த முருகப்பெருமான் அந்த சரவண தடாகத்தில் பூந்தொட்டில் ஏறி, நம்ம சின்ன சின்ன இதெல்லாம் ஓட மாதிரி இருக்குல்லையா, அது மாதிரி தாமரை மலரில் அவர் உட்கார்ந்துட்டு விளையாடுவாராம். அவர்களுக்கெல்லாம் அந்த கார்த்திகை பெண்கள் 6 தாய்மார்களும் அன்பாக அந்த முருகப்பெருமானை தொட்டு அவருடைய உச்சி முகந்து அவ பேரானந்தத்தில் திளைக்கிறாளாம். அப்போ அவர் இவர் அடம் பிடிக்கும்போது என்ன ஆகுதான், கடல் சமுத்திரங்களெல்லாம் அழ ஆரம்பிக்குதான், குன்று மலைகளெல்லாம் என்ன ஆகுமோ நமக்கு அடுத்ததுன்னு சூரர்கள்லாம் அழறாளாம். அப்படி விளையாடக்கூடிய அந்த குழந்தை, இளங்குழந்தை, அப்பேற்பட்டவர் யார் அவர்னா குறிஞ்சி கிழவன், இந்த குறிஞ்சி நிலத்துக்கு தலைவனாக இருக்கக்கூடியவர்னு ஞானிகளெல்லாம் வர்ணிக்கிறாளாம். அதை தான் முருகப்பெருமானுடைய வளர்ப்பை கார்த்திகை பெண்கள் ஏற்றுக்கொண்டதால் அந்த முருகப்பெருமானுக்கு கார்த்திகை என்ற பெயர் வந்தது. அதை தான் இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் கார்த்திகேயாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.